டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொலி. நான் செல்வகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வரலாறு பூலோகம்.
தமிழ்நாட்டுல சிறுபான்மை பாதுகாவலர்னா யாரு?
திராவிட மாடல் இங்க.
திராவிடம்.
திராவிடம்
அதனோட செய்யற ஆட்சி தான் மாடல்.
மாடல். சரி.
இப்ப சிறுபான்மை மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல வந்து எதிர்ப்பு கொடுக்கிறது யாருன்னா திராவிட மாடல்.
அவங்க தான் வருவாங்களா?
அவங்க வருவாங்க.
அவங்க அத்தாரிட்டி ஏத்தி.
திராவிடம் மட்டும் இல்லாம இருந்திருந்தா ஒரு உத்தரப்பிரதேச மாதிரியே வட மாநிலம் மாதிரி ஏதோ ஒரு மாதிரி ஆகியிருக்கும்.
பிஜேபி உள்ள வந்து எல்லாத்தையும் கெடுத்திருப்பாங்க.
பிஜேபி வராம அரணம் தடுத்து நின்னது யாரு தெரியுமா? நம்ம திராவிட மாடல்.
திராவிட மாடல் இது நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. ஆனா நான் நம்புவேன்னு நினைக்கிறியா?
என்ன வேற?
நான் இப்ப எப்படி நம்ப சொல்றேன்?
ஓ, ஏன் நம்ப மாட்டேன்?
மதுரையில இப்ப திருப்பரங்குன்றத்துல என்ன நடந்தது தெரியுமா உனக்கு?
என்ன நடந்துச்சு?
என்ன நடந்துக்கல, என்ன நடக்கல?
ஆர்ப்பாட்டம் நடந்தது.
ஆர்ப்பாட்டம் யார் நடத்தினா?
RSS, Sangh Parivar, Hindu முன்னணி, இந்து மக்கள் அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து நடத்துனாங்க.
பிஜேபி எல்லாம் வந்துட்டாங்க அங்க. கொஞ்சம் நெஞ்ச கூட்டம் இல்ல, மதுரையே குழுங்குற அளவுக்கு கூடிட்டாங்க.
ஆமா ஐயா, கொந்தளித்தது மதுரை. முதலாம் படைவீடு திருப்பரங்குன்றத்தில் இந்து சக்திகள், இந்து அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து பயங்கரமா தமிழ்நாடே அரண்டு போற அளவுக்கு, திராவிடமே திணற அளவுக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்திட்டோம்.
ஆமா, ஆமா, எல்லாம் சேர்ந்து. எதனால முருகனை காப்பாத்துறது?
முருகனை காப்பாத்துறது.
இவ்வளவு நாளா காப்பாத்தாம அவர் வாட்டி செவனேன்னு தான் இருந்தாரு. யாரு வந்து முருகனை வந்து நோன்னா?
யாரும் பிரியாணி தின்ட்டாங்களாமா ஐயா? மாட்டுக்கறி பிரியாணியா ஆட்டுக்கறி பிரியாணியா தின்னுட்டாங்களாமா?
அங்க வந்து ஏற்கனவே ஒரு தர்கா ஒண்ணு இருக்கு.
ஆமா, கோயிலுக்கு மேல
அது எல்லாமே பழங்காலமா இருக்குதுங்கிறாங்க.
பல காலமா
பழமை வாய்ந்த தர்கா அது அப்படின்னு சொல்றாங்க.
இறந்தாலும் முருகன் கறி சாப்பிடுவாரா?
சரி, அவருக்கு ஒத்து வராதுன்னு இவங்க சொல்றாங்க. ஆனா தமிழ்நாட்டு மண்ணில் வந்துட்டு இவங்க இந்த அளவுக்கு பண்றதுக்கு முதல்ல காரணம் யாரு?
யாரு?
யாரு? இதே திராவிட மாடல் தான்.
நம்ம மாடலு, பழைய அம்பாசிடர் மாடலு.
அப்புறம் பின்ன என்ன, அதே மாடல் தான்.
என்ன பண்ணாங்க அவங்க?
அவங்க தான் இப்ப ட்விஸ்ட் பண்ணி விட்டுருக்காங்க.
ஐயா, நீ சொல்ற பார்த்தா வாஜ்பாய் ஆட்சி கவுந்துட கூடாதுன்னு சொல்லித்தானே முட்டு கொடுத்து நின்னாங்க.
ஆமா, அவங்க இப்ப முட்டு கொடுத்துனாலும் அதே முட்டு இப்பவும் இருக்குது.
எப்படி இப்ப கூட்டணி இல்லையா?
ரகசிய கூட்டணி, ரகசியமா பிஜேபியை காப்பாத்திக்கிட்டு இருக்கிறது திராவிட மாடல் அரசு தான்.
வெளி எப்படி சொல்ற?
அதாவது வந்து இப்ப நான் ஆதாரம் நான் சொல்றேன் இப்ப பாரு, சேதாரமாகாம நான் சொல்றேன் பாரு.
ஆதார் கார்டு. இப்ப வந்து ஆதாரம் தான் முக்கியம். ஆதாரம் கார்டு சொல்லுங்க.
இப்ப அந்த மலையில போய் நவாஸ் கனின்னு ராமநாதபுரம் மாவட்டம் எம்பி நவாஸ் கனி அந்த ஆள் பேரு.
ஆமா, எம்பி. ஆமா,
அவர் போய் அந்த தர்காவில போய் வழிபடு, நீ என்னமோ பண்ணு, அங்கிருந்து உருளு பெரலு என்னமோ பண்ணிக்க, உன் முறைப்படி நீ அந்த தர்காவில போய் என்ன வேணாலும் வழிபடு, யாராவது இன்னும் கேட்டாங்களா?
கேட்கல.
ஆனா அங்க போய் உக்காந்துக்கிட்டு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டதை அப்படியே வீடியோ எடுத்து போட்டோ எடுத்து போட்டா,
யாரு எம்பியா?
ஆமா,
அங்க எதுக்கு போய் சாப்பிட்டா? உட்கார வேற இடமே இல்லையா?
வேற இடமே இல்லையா? வீட்டுலதான் உட்காந்து சாப்பிட்டு, ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்டு, அங்க ஓடு அந்த கோயில்ல உட்கார வச்சு சாப்பிட்டு அப்படியே அந்த திருப்பரங்குன்றம் அந்த இதுல ஏரியாவில காமிச்சிருக்கீங்க.
நான் என்ன நினைக்கிறேன், நம்ம எம்பி வந்து எளிமையா ஒரு பாறையில உட்கார்ந்து சாப்பிடுறாரு, இங்க வந்து ஒரு மலையில உட்கார்ந்து சாப்பிடுறாங்க, காட்டுறக்கா இருக்குமோ?
அப்படி இதை காட்டினதே இப்ப இவ்வளவு வில்லங்கமாகி கிடக்குது.
என்னைய சொல்ற?
ஆமா, பிஜேபிக்காரன் எப்படா சந்து கிடைக்கும் ஊசி நூலை கோர்க்கலாம்னு இருக்கேன்.
அப்படியே சமாச்சாரம்.
கேப்பு கிடைச்சதையும் வந்து கப்புன்னு உட்காந்துட்டேன்.
ஓ, அங்க கறி சாப்பிட போனாங்க. ஆனா அங்க என்ன சொல்றாங்க உள்ளூர் மக்களே, இது வந்து காலங்காலமா நடக்கிறதுங்க.
நாங்கெல்லாம் மாமா மச்சானா அண்ணன் தம்பியா சொந்தக்காரங்களா தான் நடந்துட்டு இருக்கிறோம்.
மதுரைக்காரங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க அப்படித்தான் எல்லாரும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் அண்ணன் தம்பியா மாய மச்சனாத்தையும் பழகிட்டு இருக்காங்க.
மாமா மச்சானா தான் இருக்கிறோம்.
ஆமா,
இப்ப என்ன மாமா அப்படின்னா மாமாப்பிள சாப்பிட்டு போ அப்படின்னா இப்ப இதெல்லாம் ஒண்ணுன்னா சொல்ல விஷயத்துக்கு பாருங்க.
அப்படின்னு ரொம்ப அன்பாத்தையும் பழகிட்டு இருக்காங்க. சரி,
இப்ப அங்க இருக்க மக்கள்கிட்ட போய் கேட்டா நாங்கெல்லாம் இன்னும் பாலங்காலமா இங்கே தாங்க இருக்கிறோம்.
ஆமா,
அங்க கூட பாருங்க, தர்கா பக்கத்துல ஆடு உரிக்கிறதுக்கான இடம் இருக்குது, இங்க சமையல் பண்றதுக்கான இடம் இருக்குது, கூட ஆரம்பிக்குது.
ஆமா,
அங்கேயே சமையல் பண்ணி சாப்பிடறதுக்கான அங்க டைனிங் அது மேஜை எல்லாம் வச்சிருக்காங்க.
ஆமா,
இங்க பழங்காலமா இப்படி ஏதாங்க நடந்துருக்கு. அங்க எங்களுக்கு கூட கூப்பிடாங்க, நாங்களும் பக்கத்து வீட்டுல கூப்பிடுமில்ல, நாங்களும் போய் சாப்பிட்டு தான் வருவோம்.
ஆமா, போய் மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு வந்து.
ஆமா, அதோட எங்க வீட்டுல ஏதாவது விசேஷம்னாலே இந்த அம்மனுக்கு வந்து கடா வெட்டுறோம், இந்த நோம்பி வருது, வாங்க சாப்பிட்டு போவோம்னா
ஆமா, பாண்டி கோயில் பாண்டி கோயில் அங்கதான் இருக்குது. காது குத்துனா ஒண்ணு 2000 கடாய் வெட்டுவேன், அப்புறம் பொங்கல் சோறு.
அப்படி சொல்றாங்க.
ஆமா,
அப்படின்னா வாங்கன்னு வந்தாங்க. இதெல்லாம் பாரு, அங்க அம்மன் கோவில்ல திருவிழா நடத்தா கூட இந்த பாயமா இருக்காங்களே, அவங்க கூட எங்க அம்மன் வந்து அவங்க மேல இறங்கி ஆடிடுறாங்களே, அருள் எல்லாம் வந்துருது இல்ல?
ஆமா, ஆமாய்யா, இதான் இங்க கூட தமிழானாத்தானே இருந்திருந்தீங்க முதல்ல.
இல்லையா, பாய் இல்ல, அவங்க முஸ்லீம்கள் இஸ்லாமியர்கள் சொல்லுவாங்க.
அவங்க அப்படின்னு சொல்லாங்க.
அது மட்டுமா, அப்படியே இந்த வந்தோம்னா கிறிஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கிறாங்களே, அப்படி இந்த மாதா கோயில் என்ன வேளாங்கண்ணி மாதா கோயில், அவங்களும் அப்படித்தான் அங்க போய் எல்லாம் தேர் இழுக்கிறது, நம்ம இது மாதிரியே பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, ஆமா, ஆமா, நாமளும் அந்த கோயிலுக்குள்ள ஓரோம் வாரோம், அவங்களும் நம்ம கோயிலுக்குள்ள வாராங்க செய்யறாங்க.
ஆமா,
என்னதான் பிரச்சனைன்னு தெரியல.
எங்க ஊர்ல இந்த மாதிரி தாப்பா ஏதாவது குழந்தை எல்லாம் இந்த காத்து பார்த்து பயந்துட்டாங்கன்னா நேரா தர்கா கூட்டு போய், மாமா மாமா பையனுங்கன்னா 2-3 நாளா தூங்க மாட்டேங்கிறான், சினிங்கிட்டு இருக்கேன்னு உடம்பு சில என்ன மாதிரி பாரு மாமானா, மாப்பிள உட்காரு மாப்பிள அப்படின்னு என்னமோ சொல்றாரு.
ஆமாப்பா, பண்றாரு.
ஒரு தாயை தச்சு கட்டுறாரு, பயன்பாட்டு நிம்மதியா தூங்குறாங்க.
காட்டி விடுறாரு, சரியா போகுதுடா.
ஆமா, அப்புறம் அவங்களும் அப்படித்தான்.
ஆமா, ம் ம்
நம்ம வீட்டுல ஏதாவது பொங்கல் விசேஷம், மாமா பொங்கல் நம்ம வீட்டுக்கு பொங்கல் சாப்பிடணும்னா விடு மாப்பிள அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு இருக்காங்க.
ம்
இதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
இதை விட ஒரு கோயில் கும்பாபிஷேகம் அந்த கிராமத்துல நடக்கட்டுமே, சீர்வரிசையோட மாயமச்சன் சீர் எப்படி கொண்டு வராங்க அது மாதிரி இந்த இஸ்லாமிய சொந்தங்கள் கொண்டு வந்து கொடுத்து அந்த கும்பாபிஷேகத்தை கூட இருந்து சிறப்பா விளையாடும் போது நல்லா அருமையா பண்றாங்க அந்த விழாவை.
இத பார்க்கும்போது என்னடா பண்றது, இது இவ்வளவு ஒற்றுமையா இருக்கானுங்களே, நம்ம எப்படியாவது இங்க ஏதாவது பண்ணிடலாம்னு பார்த்தா நடக்க மாட்டேங்குது.
குட்டி கலாட்டா பண்றதுக்கு இந்த வேலையை செஞ்சிருக்காங்க.
அப்ப என்ன பண்ணுங்க, நீங்க அங்க போய் உட்கார கறி சாப்பிடுற மாதிரி ஒரு வீடியோ போடுங்க.
போடு,
நாங்க என்ன பண்றோம், எதிர்ப்புக்கு ஆர்ப்பாட்டம் போர்ப்பாட்டம்.
நாங்க வந்து ஒண்ணு.
ஆனா நாம ரெண்டு பேரும் கூட்டணி.
ஆமா,
ஆனா என்ன சொல்லணும், மூணாவது ஒரு ஆள் அப்படியே இந்த பக்கம் சீமான் மாதிரி எல்லாம் அப்படியே கை கட்டுன்னு, இவர பி டீமு, அது பாத்தீங்கன்னா RSS கைக்கூலி அப்படிங்கிற மாதிரி கலப்பி விட்டோம்னா நாம ரெண்டு பேரும் உறவு வெளியில யாருக்கும் தெரியாதல்ல.
ஆளு அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டுறது. தெரிய போறது இல்லை இது.
ஆனா பாருங்க, சீமான் அண்ணன் கூட யாருமே போய் எந்த MP MLA யாரும் போய் பேசுறது இல்ல.
ஆமா,
அவர் வீட்டு எந்த விஷயத்துக்கு அவர் RSS காரங்களே இல்ல இந்து முன்னணி அமைப்புக்காரங்க யாரும் கூப்பிடு.
யாரும் கூப்பிட மாட்டாங்க. ஆமா,
ஆனா நாம் என்ன பண்ணுவோம், நாணயம் வெளியீடு, கேலோ இந்தியா, கருப்பு கொடை வெள்ளை கொடை, இப்படி எல்லாம் பண்ணுவா.
எல்லாத்துக்கும் அவங்க வராங்க. ஆமா, வெள்ளை கொடையை பிடிக்கிறது. ஆமா,
புத்தக வெளியீடு, இப்ப கடைசியா அவர் செல்லாத காசு வெளியீடு, இதுக்கெல்லாம்.
அதுக்கு எல்லாத்துக்குமே RSS பிஜேபி தான் வரணும்.
ஆனா நாம ஆனா என்ன சொல்லுவா? பிஜேபி உள்ள வந்து பாசிச பாஜக உள்ள வந்து சீமானுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, சிறுபான்மையின் பாதுகாவலரே நாங்க தான், சிறுபான்மை இட ஒதுக்கீடு கொடுத்தது நாங்க தான்.
பாசிச பாஜக, ஓட்டு போட்டுறாத, ஓட்டு போட்டுறாத. நான் கேட்டேன்
யாரு?
இப்படி சொல்லு. யாரு? திராவிட மாடல்.
மாடல் மாடல் மாடலா போய் சொல்லுவாங்க, அதுக்கு பேரு திராவிட மாடல்.
ஆனா திராவிட மாடல். இதுல இன்னொரு கூத்து கேளு. இத்தனை கூட்டம் எப்படா கூடுச்சு அப்படின்னா, அங்க 144 தடை உத்தரவுன்னு போட்டுட்டேன்.
ஆமா, 144 தடை போட்டா ஒரு 4 பேர் 5 பேருக்கு மேல கூட்டக்கூடாது.
4 பேர் 5 பேருக்கு 4 பேர் 5 பேரே கூடக்கூடாது.
நூற்றுக்கணக்கான பேர் எப்படி கூடுனாங்க? ஆமா,
ஆனா அங்க இத்தனாயிரம் மக்கள் அங்க கூடுறதுக்கு வழிவகை செஞ்சது யாரு?
என்னய்யா மாடல் அரசா இருக்குமோ?
அன்னைக்கு ஆமா, அன்னைக்குதான் வந்து என்ன தெரியுமா, அந்த ஊர்ல ஒரு அமைச்சர் மூர்த்தி இருக்காரு பாரு, அவர் வந்து அண்ணாவுக்கு நினைவு நாளா பிறந்த நாளா ஐயாது இப்ப சமீபத்துல என்னமோ ஒரு நாள் அண்ணாவுக்கு அதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, மொத்தமா ஒரு 100-150 பேர்த்த கூப்பிட்டுக்கிட்டு பேரணியா போறாங்க.
ஆமா ஆமா ஆமா, அது ரொம்ப நினைவுனால என்ன எப்படி அது 144 தடை உத்தரவு எப்படி பேரணி போல?
144 தடை உத்தரவு போட்டுருக்கு. ஆளுங்கட்சி இல்ல,
மாடல் அரசுனா அப்படித்தான் இருக்கு.
ஆளுங்கட்சி இல்ல, நாங்க 150 பேர் இல்ல 500 பேரை கூட கூட்டிட்டு நடப்போம்.
நாம 5 பேருக்கு மேல, நம்ம 5 பேர் இருந்தாலே கூட்டமா?
144 தடை உத்தரவால் உடனே புடிச்சு உள்ள வச்சிருக்காங்க.
144 4 பேருக்கு மேல இருந்தா கூட்டம் கணக்கு, 5 பேர் இருந்தா கூட்டம்.
ஆமா ஆமா, கூட்டம் இல்லையோ அப்படி இருக்குமோ?
ஆனா 100 பேர் போனா கூட்டம் இல்ல. மாடல் அரசு
அதனால என்ன பண்ணிட்டாங்க, அவன் வந்து இந்த பேரணி கூட்டத்தை பயங்கரமா காட்டணும், எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு சொல்லி இந்த பிஜேபி கும்பல் என்ன பண்ணிருச்சுன்னா, அவன் போய் நீதிமன்றத்துல போய் போட்டேன், வழக்கா போட்டதீங்க.
வழக்கு போட்டாங்க.
144 தடை உத்தரவு இருக்கும்போது இதெல்லாம் நடத்த முடியாதுங்க அப்படின்னு நீதிமன்றத்துல சொல்லும் போது இப்ப இவர் நடத்தினாரா இல்லையா?
எப்படி நடந்துச்சுன்னு கேள்வி வருமா வராதா?
அப்ப அவருக்கு மட்டும்தான் சட்டமா, எங்களுக்கு சட்டம் இல்லையா?
அவங்களுக்கு சட்டம் அப்படியே கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்கும், இவங்களுக்கு நேரம் நிமிர்ந்து நின்னுங்க.
அப்படியானு போய் வம்பள தெரியுமே, நீதிபதி என்ன பேசுறதுன்னு தெரியல அவருக்கு.
இப்ப என்ன சொன்னாங்க?
மறுபடியும் எப்படியா பிரச்சனை இல்லாம நடத்திக்கிங்கப்பா அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு விட்டாச்சு.
நமக்கு எதுக்கு வம்பு?
அப்ப நீ சட்டத்தை போட்டாலும் நீ ஒழுக்கமா இருந்திருக்கணும் முதல்ல,
கண்டிப்பா 144 தடை உத்தரவு போடாம இருந்திருக்கணும்.
போடாமையாவது இருந்திருக்கணும். போட்டு எல்லாத்தையும் கூடி கும்மி அடிச்சு அந்த மதுரையே ஸ்தம்பிக்க வச்சுக்கிட்டு பாருங்க, பாசிச பாஜக பாசிச பாஜகன்னா இல்லை, பாசிச பாஜக உள்ள வந்ததுக்கு காரணமே இந்த திமுக தான்.
இது அங்க உள்ள வந்தது மட்டும் இல்ல, அந்த மதுரைக்குள்ள வந்ததுக்கு சொன்னாங்க பாரு, இவங்க எல்லாம் எங்க ஊருக்காரங்க இல்லைங்க, வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க.
எங்கெங்கயோ இருந்த ஆளை தூக்கி கொண்டாந்து
நாங்க இன்னைக்கு வரைக்கும் மாமா மச்சான் அக்கா தம்பி அண்ணன் தம்பியா இருக்கிறோம்.
அவன் பாடி தேவனா இருக்காங்க.
இவங்க எல்லாம் எங்க இருந்தோ மதவாத கும்பல் வந்திருக்காங்க.
ஆமா,
இவங்க யாருமே எங்க ஊருக்கு சம்மந்தம் இல்லாத இருக்கு.
சம்மந்தம் இல்லாத ஆளா இருக்காங்க அவரு.
இந்த பிரச்சனை ஏன் திடீர்னு இவ்வளவு பூதாகரமா கலப்படுறாங்கன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நாங்கெல்லாம் ஒற்றுமையா தாங்க இருக்க. இதே தெருவுல போற என் மாமா வீடு இருக்காங்க, மச்சான் வீடு இருக்கா, அண்ணன் தம்பி இருக்கா, எல்லாமே வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆமா, அப்படித்தான் இருக்காங்க.
அவங்க எங்க வீட்டுலதான் இருக்காங்க. நாங்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லாம தாங்க இருக்க.
மொத்தத்துல பிஜேபியால இஸ்லாமிய சொந்தங்களுக்கு சிறுபான்மையின மக்களுக்கு அப்பப்ப அச்சுறுத்தலை காமிச்சுக்கிட்டே இருந்தாதான்
26 தேர்தல் நெருங்கும் போது
அப்பதானே நாங்க பாதுகாவலன் பாதுகாவலன் சொல்லி இவங்களை ஏமாத்தி அந்த ஓட்டை அப்படியே தக்க வச்சுக்கணுமா இல்லையா?
இவங்க என்ன சொல்லுவாங்க, பாத்தீங்களா பாசிச பாஜக உள்ள வந்து இவ்வளவு பண்ணிருச்சு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
பாருங்க வந்துருச்சு.
இவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, பாத்தீங்களா புனிதத்தை, முருகனுடைய புனிதத்தை கெடுத்து அவர் கறி சாப்பிட்டாரு அப்படிம்பாங்க.
அப்படி.
நம்ம பாவம் நம்ம முப்பாட்டன் முருகன் வேல் வச்சிருந்தாருல, அது எதுக்கு?
அவரு வேல் வச்சிருந்தாருன்னா ஏதாவது குறிஞ்சி நில தலைவன் சொல்லுவாங்க.
வெள்ளரிக்காயுமே வேர்க்கடலையும் ஏதாவது நோண்டி திங்கிறதுக்கு வச்சிருப்பாரோ?
அது இங்க மாடு அது எல்லாம் பூரா ஆடு அது இதுன்னு மேய்ச்சிட்டு குறிஞ்சி நிலத்துல இருந்தவர் எப்படியா வெள்ளரிக்காய் இதுக்குமா வெட்டுறதுக்கு வச்சிருப்பாங்க?
அப்புறம்
வேட்டையாடி திங்கிறவன் எதுக்கு இது?
அவர் அப்படியெல்லாம் சாப்பிட்டு இருக்க மாட்டாரு. வேல் வச்சுட்டு அப்படியே பொழுதுபோக்குன்னு எடுத்து விளையாண்டுட்டு இருந்திருப்பாரு.
அப்படி இருக்கு.
ஆமா, ஏதாவது ஆட்டுக்கு தலை இப்ப இழுக்க முடியும்னு வையேன், உடச்சு கொடுக்கறதுக்கு அந்த காலத்துல கொக்கி செய்வாங்க. அதனால வேலுக்கு மேல வச்சு இழுத்து கொடுத்து ஆட்டை மேய்ச்சிட்டு இருந்திருப்பாரு.
அப்படி இருந்திருப்பாரு நினைக்கிறேன்.
அந்த மாதிரி நம்ம முப்பாட்டன் நினைச்சிட்டாங்க போல இருக்கு. ஆனா பாத்துக்க, முருகன் அப்படின்னு இல்ல, முருக்கன். சரியா, முறுக்கேறி கட்சி கட்சா இருக்கு. ஆனா பாவம் எப்படி பச்சை காய்கறி எல்லாம் தின்னு சிக்ஸ் பேக் இப்ப அவர் 8 பேக்கே வச்சிருக்காரு நம்ம முப்பாட்டன்.
சிக்ஸ் பேக்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வச்சிருக்காரு.
அவர் வந்து இந்த வெள்ளரிக்காய், வேர்க்கடலை, சரி இந்த கத்திரிக்காய், பச்சை மிளகாய் எல்லாம் சாப்பிட்டு அந்த சிக்ஸ் பேக் வந்துருக்கு.
வந்துரும் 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 உனக்கு.
அவர் வந்து அப்படியே சைவமா நெய்,
இந்த தண்டி தொப்பையா வச்சிருக்கிறவங்க என்ன பண்றியா?
நெய், பால், இந்த மாதிரி பஞ்சாமிர்தம் தான் சாப்பிட்டு இருந்திருப்பாரு.
அவனுக்கு இந்த தண்டி தொப்பதான் வரும்.
நம்ம முப்பாட்டன் அப்படித்தான் நினைச்சிட்டாங்க போல இருக்கு. முப்பாட்டனை திரும்ப வர வச்சிருவாங்கன்னு நினைக்க இப்படி பேசிய.
அப்படித்தான் ஆவி போட்டுருக்கேன்.
நாம வந்து சைவர்கள்.
ஆமா.
தமிழர்கள்னாலே சைவர்கள் தான்.
ஆமா.
தமிழர்கள் இந்துக்கள் அல்ல.
இல்லையப்பா.
சரியா, சைவர்கள் வைணவர்களா தான் இருந்திருக்கிறோம்.
ஆமா.
நம்ம வந்து வீர சைவர்கள். அதனால இது என்ன பண்றாங்கன்னா திராவிடம் ஆரியம் சேர்ந்து RSS Sangh பரிவார்களை சேர்ந்து ஒற்றுமையா இருக்கிற தமிழர்களை பிரிக்கணும்னு நினைக்குது.
எல்லாம் கூட்டு அவதான்.
அது நடக்காது தமிழ்நாட்டு மண்ணில்.
அதுக்கு வாய்ப்பு இல்ல ராஜா.
ஆமா.
வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பில்ல ராஜா.
ஆமா.
வாய்ப்பில்ல. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.